அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் இல்லாத ஒரு இடியாப்ப சிக்கல்ல திமுக அரசு மாட்டியிருக்கு. உச்சநீதிமன்றமே மூன்று வார காலம் கெடு கொடுத்து அந்த கெடுவும் முடிவடைய போகுது. டிஜிபி நியமனம் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வடைந்ததை தொடர்ந்து உடனடியாக ஒரு நிரந்தரமான டிஜிபி நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்கதான் வந்து ஒரு பொறுப்பு டிஜிபியா சீனியர் ஐபிஎஸ் வெங்கட்ராமன் அவர்களை கொண்டு வர்றாங்க. சரி, டிஜிபி நியமனம் பண்றதுக்கு என்னதான் ப்ரொசீஜர்னு பார்த்தா கிட்டத்தட்ட சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெறதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்னாடி இவர்கள் வந்து டிஜிபிக்கான லிஸ்ட்டை வந்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பியிருக்கணும். இங்க இருக்கக்கூடிய தேர்ந்த நபர்கள் யாரு, எலிஜிபிள் கேடர்ஸ் யாருன்றதை அனுப்பியிருக்கணும். அப்போ யூபிஎஸ்சியிலிருந்து ஒரு குழு ஆராய்ஞ்சி மூன்று நபர்கள் கொண்ட பட்டியலை தமிழக அரசுக்கு அனுப்பியிருப்பாங்க. அதுல இருந்து இவர்கள் வந்து ஒருத்தரை நியமனம் பண்ணி அறிவிச்சிருக்கலாம். ஆனா வந்து இவர்கள் பண்ணல. ஏன் பண்ணல அப்படிங்கிறதான் இப்ப முக்கியமான கேள்வி. இதை பல்வேறு தரப்புல இருந்தும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. குறிப்பா எதிர்க்கட்சி தரப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுத்திருந்தாரு. அதுல திமுக அரசு திட்டமிட்டு டிஜிபி நியமனத்தை வந்து தள்ளி போடுறாங்க, இல்ல பண்ணாம இருக்காங்க. காரணம் என்னன்னா இவர்களுக்கு ஒரு கைப்பாவையாக ஒரு நபர் வந்து அந்த பதவிக்கு வந்து வர வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியை வந்து அவர்கள் நியமனம் செய்யாம இருக்காங்க. குறிப்பா வந்து இவர்கள் சொல்றதை கேட்கிற மாதிரி ஒரு டிஜிபி இல்லை அப்படிங்கிறதுனாலயே இவர்கள் தள்ளி போடுறாங்க.
இந்த மூன்று பேரும் இவர்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள் என்று கருதி தான், கைப்பாவையாக இந்த அரசுக்கு செயல்பட மாட்டார்கள் என்று கருதி தான் இது வரைக்கும் டிஜிபி நியமிக்க, நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை. இதுதான் உண்மை.
இந்த வழக்கு நீங்க கடந்து வந்த பாதையை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கடந்த செப்டம்பர் மாதமே எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்து ஏன் இன்னும் நியமனம் பண்ணாமல் இருக்கீங்க, நிரந்தரமான ஒரு டிஜிபி நியமிக்கிறதுக்கான வேலைகளை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவிற்கும் காரணமாக இருந்த நபர் யாருன்னு பார்க்கும்போது மதுரையை சார்ந்த மனித உரிமை போராளி ஹென்றி திபேன் அவர்கள், வழக்கறிஞர். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிஷனே வந்து போடுறாரு. அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு நியமிச்சிருக்கக்கூடிய இந்த தற்காலிகமான டிஜிபி, பொறுப்பு டிஜிபின்னு இருக்காரு இல்லையா, இவர் வந்து இப்படி நியமனம் பண்றதுங்கிறது ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் பிரகாஷ் சிங் அவர்கள் தொடர்ந்த வழக்கிற்கு கிடைத்த தீர்ப்பிற்கு முரணானது. இவர்கள் இது மாதிரி தற்காலிக டிஜிபிலாம் நியமிக்க கூடாது, இவர்கள் முன்கூட்டியே வந்து பட்டியல் தயார் பண்ணி நிரந்தர டிஜிபியை தயார் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றார். அதற்கு அப்புறமா தமிழ்நாடு அரசு வந்து ஒரு பட்டியல் தயார் பண்ணி அந்த பட்டியல் யூபிஎஸ்சிக்கு அனுப்பி அவர்கள் அங்கிருந்து ஒரு மூன்று பேர் கொண்ட பட்டியலை கொடுக்குறாங்க. அந்த பட்டியலில் யாரோட பெயர்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமா அகர்வால், ராஜீவ் குமார், சந்தீப் ராய் ரத்தோர் ஆகிய மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய பெயர்களை யூபிஎஸ்சி ரெக்கமெண்ட் பண்றாங்க. இப்ப இதுல இருந்து ஒரு நபரை வந்து தமிழ்நாடு அரசு டிஜிபி நியமனம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லை. ஆனா அவர்கள் பண்ணல. மாறாக இந்த பொறுப்பு டிஜிபியே இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்காரு. உடனே வந்து ஹென்றி திபேன் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு வழக்கை தாக்கல் பண்றாரு உச்சநீதிமன்றத்தில். இங்க பாருங்க, இவர்கள் மறுபடியும் வந்து உங்களுடைய ஆணைக்கு இணங்காமல் இவர்கள் தவறாக செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஒரு வழக்கை வந்து தாக்கல் பண்ணி ப்ரொசீட் பண்றாரு. அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து இதை விசாரிச்சுட்டு கடந்த நவம்பர் ஏழாம் தேதி ஒரு இறுதி கெடு விதிக்கிற மாதிரி இன்னும் மூன்று வார காலத்துல இதற்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கெடு விதிச்சிட்டாங்க. இப்போ அந்த கெடு வந்து முடிய போது தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இவர்கள் வந்து ஒரு நிரந்தர டிஜிபி நியமிப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன, ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது டிஜிபி நியமனத்தில் இருக்கக்கூடிய அந்த விதிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த பிரகாஷ் சிங் அப்படிங்கிற அந்த வழக்குல கொடுத்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அந்த ப்ரொசீடிங்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தெளிவா என்ன சொல்றாங்கன்னா இரண்டு ஆண்டுகள் குறைந்தபட்சம் டென்யூர் வந்து டிஜிபிக்கு இருந்தே ஆகணும். அப்போ ஒருவேளை வந்து தமிழக அரசு டிஜிபியை நியமிச்சு அவர்கள் வந்து தன்னிச்சையா செயல்பட்டாங்க, அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கை வந்து பாதுகாக்கிறான் அப்படிங்கிற பேர்ல சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்னாலும் கூட தமிழக அரசே நினைத்தாலும் அவர்களை வந்து டக்குன்னு பதவியை விட்டு தூக்க முடியாது. நியமிக்கிறது என்னமோ தமிழக அரசு தான், ஆனா தமிழக அரசினாலேயே அவரை வந்து நீங்க ஆறு மாசம் வேலை பார்த்தது போதும் நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்க முடியாது. இரண்டு ஆண்டு காலம் குறைந்தபட்சம் அவர்கள் டென்யூர்ல இருந்தே ஆகணும். அப்போ இது எல்லாமே வந்து தன்னெழுச்சியா போலீஸ் வந்து செயல்படணும். அவர்கள் வந்து ஒரு அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்ட இல்ல அரசாங்கத்தை அதிகமா இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதுக்கு முன்னாடியே கடந்த ஆண்டுகளில் நடந்த வழக்குகள்ல வந்து தீர்ப்பு இது எல்லாமே. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு தீர்ப்பு என்ன சொல்றாங்கன்னா இது மாதிரி வந்து பொறுப்பு டிஜிபி அப்படிங்கிற மாதிரிலாம் நியமனம் செய்யக்கூடாதுன்னு இருக்குன்னா அதையும் மீறி தமிழக அரசு சட்டத்துக்கு புறம்பாக பண்ணியிருக்காங்கன்றதான் உண்மை. இந்த இடத்துல சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா, பிஜேபி அரசு அவர்களுக்கு சாதகமான நபர்களை வந்து இங்க நியமனம் பண்றதை எதிர்த்து தான் தமிழக அரசு ஒரு புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
பொறுப்பு நீதிபதி என்பதை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பொறுப்பு டிஜிபி இருக்கலாமா, நிரந்தர டிஜிபி வேண்டும் என்று கேட்பது எந்த எந்த விதத்திலே நியாயம்? அவர் ஒன்றிய அரசினுடைய விசுவாசி அடிமை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆண்டுகளா காலகாலமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ப்ரொசீஜரே இதுதான். அப்போ இதையெல்லாம் மீறி வந்து தமிழக அரசு வந்து இப்படி பண்றது அப்படிங்கிறது தான் இங்க கேள்விக்குறி ஆகுது. ஆனா வந்து இதையும் வந்து அப்படியே பிஜேபி கணக்கிலே எழுதுறாங்க. அவர்கள் தான் வந்து திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்களை செலக்ட் பண்ணி நமக்கு அனுப்புவாங்க, அவர்களை நம்ம எடுக்கக்கூடாதுன்னு. சொல்லப்போனா முதல் லிஸ்ட் போறது தமிழ்நாடு அரசு இருந்து தான். இவர்கள் தான் அந்த ரேங்கிங் படி சீனியாரிட்டி படி ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி அங்கே அனுப்பணும். அப்போ அந்த ரேங்கிங் படி சீனியாரிட்டி படி அனுப்புற லிஸ்ட்ல ஒருவேளை தமிழக அரசுக்கு ஃபேவரான அதிகாரிகள் யாரும் இல்லாமல் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க அனுப்புற குறி குறிப்பிட்ட நபர்கள் உள்ள பேர்ல இருந்தா அவர்கள் மூன்று பேரை செலக்ட் பண்றாங்கன்னா அவர்கள் அந்த மூன்று பேர்ல இருந்துமே யாரு நீங்க செலக்ட் பண்ணணும் அப்படிங்கறத தமிழக அரசு தான் முடிவு பண்ண போகுது. ஸோ அல்டிமேட்டா இங்க அத்தாரிட்டி இருக்கிறது தமிழ்நாடு அரசு கிட்ட தான். இவர்கள் தான் வந்து இங்க லிஸ்ட்டும் அனுப்புறாங்க, ஃபைனலா சூஸ் பண்ணவும் செய்றாங்க. ஆனாலும் வந்து இவ்வளவு நாள் தாமதமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது உண்மையிலேயே முக்கியமான கேள்வி. இது ஆரம்பத்துல வந்து மிகப்பெரிய அளவுல யாருமே இது ஒரு பெரிய கொஸ்டினா வந்து கேட்கல. காரணம் என்னன்னா எப்படியும் அவர்கள் நியமிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இவரோட ஆட்சியே வந்து முடிவுக்கு வரப்போது இன்னும் விரல் விட்டு எண்ணி பார்க்குற அளவு மாதங்கள் தான் இவரோட ஆட்சியே இருக்கும். அப்படிங்கும்போது அது வரைக்கும் இந்த பிரச்சனையை அப்படி இழுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னு தெரியல. உச்சநீதிமன்றம் வந்து தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் இப்போ அவரும் மாறிட்டார். சொல்ல போனா அப்போ அவர் தான் தலைமை நீதிபதி இருந்தார் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து தலையில கொட்டு வைக்கிற மாதிரி இன்னும் மூணு வார காலம் தான் உங்களுக்கு வந்து இதுல டைம் பீரியடு, அதுக்குள்ள நீங்க வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, இப்போ ஒரு டிஜிபி நியமனம் பண்றது அந்த அளவிற்கு வந்து ஒரு முக்கியமான விஷயமா, அந்த அளவிற்கு வந்து அத்தியாவசியமான விஷயமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஒரு ultimate director general of police அப்படிங்கிறது ஒரு head of the police department. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா காவலர்களுக்கும் அவர் தான் வந்து தலைமை காவல் அதிகாரியா இருப்பார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அது கடைநிலை வரைக்கும் பின்பற்றப்படும். அப்போ அவர் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை வந்து நம்ம பாதுகாக்கணும். இப்போ நீங்க நம்ம பார்த்துருப்போம் கிட்டத்தட்ட கிரைம்ஸோட ரேட் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது. தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, பாலியல் சீண்டல், குறிப்பாக வந்து கஞ்சா போதையில் நடக்கக்கூடிய பல கிரைம் சம்பவங்கள் நம்ம தினந்தோறும் அதிகப்படியாக கேள்விப்படுற சூழல் இருக்கு. அப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறது என்னதான் முதலமைச்சர் ஸ்டாலின் தான், அவர் தான் வந்து போலீஸ் மந்திரி அப்பெல்லாம் நம்ம சொன்னாலும் அந்த இடத்துல வந்து களத்துல ஆக்ஷனா பண்ண வேண்டிய நபர் வந்து யாருன்னா டிஜிபி தான். அப்ப அந்த விஷயமே வந்து ஒரு நிரந்தரமான டிஜிபி நியமிக்காம ஒரு பொறுப்பு டிஜிபி போட்டு காலம் கடத்துறாங்க அப்படின்னா சட்ட ஒழுங்கு இதை விட அதிகமாக சீர்கெடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அதுதான் வந்து எதிர்க்கட்சி தலைவரும் சுட்டி காட்டுறாரு, இந்த மாதிரிலாம் நீங்க வைக்கக்கூடாது, நீங்க விரைவாக வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரச்சனையை வந்து இப்ப டிஎம்கே எப்படி திசை திருப்பினாங்கன்னா பிஜேபி சொல்லக்கூடிய ஆட்களை நம்ம நியமிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு நரேட்டிவ். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சி காலத்திலயுமே இப்படிலாம் இவங்க இதுக்கு முன்னாடி பொறுப்பு டிஜிபி வச்சிருக்காங்க பாருங்கன்ட்டு அப்படி ஒரு நரேட்டிவ். ஸோ இப்போ சட்டப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமா அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு கோர்ட் ஆர்டர் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் இருக்குன்னா அதை ஃபாலோ பண்ணி நீங்க பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இதை இவ்வளவு தூரம் கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் வந்து திமுக இதில் இவ்வளோ சிந்திக்கிறாங்க, யோசிக்கிறாங்க, தயங்குறாங்கன்னா இதுல சம்திங் is fishy அப்படின்னு தான் நமக்கு தோணுது. நிச்சயமா அது உச்சநீதிமன்றம் வந்து இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இப்போ நீங்க ஆரம்பத்தில் நியமிச்சிருந்தீங்கன்னா கூட இது பெரிய பிரச்சனையா மாறி இருக்காது. இப்போ இவ்வளவு நேரம் தள்ளி கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் ரெண்டு ஹியரிங் போய் கோர்ட்டோட ஆர்டரை வந்து நீங்க மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு ஒரு வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்குல வந்து தீர்ப்பாச்சு அப்படின்னா திமுகவுக்கு நிச்சயமா இது ஒரு சர்க்கிள் தான். திமுகவுக்கு உச்சநீதிமன்றத்தில் இது விழுந்து அடின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னும் சில நாட்கள் நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா திமுகவுடைய பதிலையும் அதற்கு உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய பதில் அடியை நம்ம சேர்த்தே பார்த்துடலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நன்றி.